சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the rules போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிறா. ஐயோ டேய், மாடு பக்கத்துல போவாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
மாடு மாடு கூட்டங்க கரெக்டா எல்லாரும் முடி. பதினெட்டு வண்டி முதல் சுற்று பதினெட்டு வண்டி. பைக்கு முன்னாடி போறவங்க போயிருங்க. வண்டிக்கு பின்னாடி பைக் போகவே முடியாது. ஒரு கிலோமீட்டர் அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வண்டி விடுவான். பைக்கு
நடைபெற இருக்கின்ற சிறிய மாடு
பைக்கு முன்னாடி போயிருங்க, பைக்கு முன்னாடி போயிருங்க. பழைய பழைய பதினெட்டு வண்டி பூட்டியாச்சுன்னா தகவல் கொடுக்க சொல்லணும். சேரனே பதினெட்டு வண்டி பூட்டினதுக்கு அப்புறம் இங்க தகவல் கொடுங்க. சீட்டு வரட்டும், வாங்கி வாங்கி கொண்டாடணுங்க.
கல்லல் உடையப்பா சக்கியம்பலம் நினைவாக பனங்குடி ஒன்றிய செயலாளர் சேவியர்தான் எஸ்படி பிரபா சேர்வை பாகனேரி தலப்பாகட்டு எஸ்படி ரவனியா சதீஷ்குமார் சத்தநாதபுரம் எஸ் பி பிரபா நகரம்பட்டி காயத்ரி. முதலாவதாக பாகனேரி தோட்ட முருகன் தனியாமங்கலத்தை சேர்ந்த போஸ் பாண்டி, இரண்டாவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி, மூன்றாவதாக செக்கத்தர் எம் எம் ஏ நண்பர்கள் கூடலூர் முத்துக்குமார், நான்காவதாக நாகப்பட்டி ஸ்ரீஹரி, ஐந்தாவதாக வெள்ளலூர் பன்னீர் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர், ஆறாவதாக கல்லல் உடையப்பா சத்தியம்பலா பனங்குடி ஒன்றிய செயலாளர் சேவியர்தான், ஏழாவதாக நெல்லைப்பட்டி பிரபாசேர்வை பனங்குடி தலப்பாகட்டு தியாகராஜன், எட்டாவதாக நகரம்பட்டி மீசை சேதுராமன்.
நான் மொத மாடை விட்டுறேன். ரெண்டாம் மாடை விட்டுறேனே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினெட்டு வண்டிகள் முதல் சுற்றிலே பதினெட்டு வண்டிகள்
வைக்காத வரைக்கும் விடுவோம், வைக்கையில மாறி தான் மாடு வைக்கிறாங்க வைக்கிறாங்க வைக்கிறாங்க.
முப்பத்தாறு வண்டிகள் முதல் பந்தயம்.
பெறுவதற்கு பாகனேரி தோடு முருகன் தனியாமங்கலம் போஸ் பாண்டி இறங்கேட்டான். சாரதி கவனம், ஆறு கூடாது இருந்தால் சாரதி கவனம். முதலாவதாக பாகனேரி தோடு முருகன் பெரியசாமி தேவர் பாண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் பாண்டி நினைவாக சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர்.
ஆமா
இரண்டாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி, மூன்றாவதாக பாகனேரி தோடு முருகன் தனியாமங்கலம் போஸ் பாண்டி, நான்காவது கிளிமங்கலம் கடுமையான போராட்டம்.
ஆ ஆ
நண்பர்கள் முத்து குமாரா நல்லல் உடையப்பா நாச்சியப்பனப்பலா உடையப்பா சக்தியம்பல பனங்குடி ஒன்றிய சேவியர் ராசா லட்சுமிப்பட்டி பிரபாகர் பாகனேரி தலப்பாகட்டு தியாக ராஜனா நகரம்பட்டி பி சி சேதுராமனா நெற்புகப்பட்டி சொக்கநாத புரமா நகரம்பட்டி காயத்ரி சூரா.
ஓ
கடுமையான போராட்டம், காயத்ரியா கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புதிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஆறு இல்லாம தயவு செய்து மற்றவர்கள்
முத மாடு மாறி தொடையாது. முன்னாடி போயிட்டு அப்படியே நின்றுவோம். அப்படியே மொத்த மாடே அப்படியே எடுத்துட்டு போயிடும். யாரும் போய் அதோ அதுக்குள்ள தெரிஞ்சிருமா?
முதல் சுற்றிலே பதினெட்டு வண்டிகள், இரண்டாவது சுற்றிலே பதினெட்டு வண்டிகள், முப்பத்தாறு வண்டிகள் ரெண்டு சுற்றா பரிசுக்கு முதல் சுற்று பந்தயம்.
வேண்டாம், போலாம் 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 போலாம். வேற வேற
முதல் பரிசு பெறுவதற்கு
ஆ
தேவர் முதலாவதாக, இரண்டாவதாக பாண்டிகை பாண்டியசாமி, மூன்றாவதாக தோடு முருகன் தனியாமங்கல போஸ் பாண்டிய. நான்காவது பரிசு பெறுவதற்கு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களா பாகனேரியை சேர்ந்த ஐநாங்குடி மலைச்சாமி கோணா லண்டன் கிழக்கு முத்துக்குமார் கடுமையான போராட்டம்.
வேகத்தான போலாம். அடே ஒரு இடம் பார்த்துட்டு படிக்கிறேன். எனக்கு என்ன வேணா காத்து இருக்குன்னு வேற தெரியல. யார் வீட்டு மாடு? ஆ சாமியார் வீட்டு. சாமியார் நல்லா நல்லா வரும். கொடி திரும்ப திருப்பி போட்டேன் போட்டேன் போட்டேன். ஆ ஆ ஓகே. அஞ்சு மைல் தானே, டக்குன்னு போய் பிடிக்கணும். ஆ போட்டு போங்க. ஒரு தடவை காட்டையில எல்லாத்தையும் காமிச்சிட்டு போயிடும். போட்டு போங்க.
போட்டேன் போட்டேன் முத மாடு வேறேன். போட்டேன் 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 போட்டேனே போட்டேனே போட்டேன்.
இதை பாரு, அப்போதுல இருந்து வளர்த்துலயே சேராம.
ரைட்ல வச்சுனேன் ரைட்ல வச்சுனேன்.
முத்துக்குமார் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் பன்னீர் சிங்கிலிப்பட்டி பெரியசாமி தேவா. மூன்றாவதாக பாண்டிகோயில்
தம்பி இன்னொரு பையன் எங்க வேற
அண்ணே இன்னைக்கு மூணு நாள் ஒன்னே ஒன்னே.
இரண்டல்ல முதல் பரிசு பெறுவதற்கு மயிலாங்குடி மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைசாமி கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு உடையம்பா சக்தி அம்பலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சேவியர் ராசா.
ஏதோ ஒரு ஊருக்குள்ள ஓட்டு இந்த மாடு போக மாட்டேங்குதா?
கடுமையான போராட்டம்
ஆஹா போகாது. ரெண்டாம் கட்ட திருப்பி கொஞ்சம் ஊருக்குள்ள
மூன்றாவதாக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சேவியர் ராஜ். ஐந்தாவது பெறுவதற்கு பாகனேரி தோடு முருகன் தனியாமங்கலம் போஸ்பாண்டி. ஆறாவதாக தெற்கத்தேரி எம்எம்ஏ நண்பர்களா நெற்புறம்பட்டி ரிதன்யா சதீஷ்குமாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முப்பத்தி ஆறு வண்டியை ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க.
அப்படியே லைனா விட்டு அப்படியே திருப்பி வருவோம்.
முதல் சுற்று பந்தயம் முப்பத்தி ஆறு வண்டி ரெண்டு சுற்றா பிடிச்சிருக்காங்க.
தூரம் இருக்குல்ல, ஆ வரிசையா தான்.
முதல் சுற்று பந்தயத்திலே பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு.
அப்படியே இதுல இருந்து போவான். ஆ அஞ்சாம் மாடே விட்டுருவோம். கொடி பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அது ஜூம் போட்டோம் போனேன் போட்டோம் போட்டோம். கொடியில் அப்புறம் நின்று வருவோம்.
என்ன?
யார
ஆ? இந்தா, இந்த பையன்.
வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு
போட
உனக்கு இடது பக்கம் உனக்கு இடது பக்கம் வச்சுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு ஐலாங்குடி மலைச்சாமி கோனார். வரிசை கட்டிருங்க, வரிசை கட்டிருங்க. முதலாவதாக ஐலாங்குடி வரிசை கட்டுங்க. பசுவதி பச்சைக்கொடியில வரிசை கட்டிருங்க. இரண்டாவதாக மூன்றாவதாக பாண்டிகோயில், நான்காவதாக கல்லல், ஐந்தாவதாக பாகனேரி ரோடு முருகன், ஆறு
போனேன் மாடு நல்லா வருது. அண்ணே போய்க்கினே போய்க்க. அவ்வளோதானே.
ஓட்டுறா ஓட்டுறா ஓடா. ஏய் ஆயா இங்கிட்டு வாயா, ஏ ஆயா நீ இங்கிட்டு வாயா. ஓட்டுறா ஓட்டுறா. இந்த வீடியோ எடுக்கப்பா, இந்த கிளை வீடியோ எடுக்கப்பா இருக்கா. அதுக்குதான் உன்னை நான் பின்னாடி எடுத்தேன். என்ன கூப்பிட்டு ஓட்ட ஓட்ட
எங்கடா திரும்பி போய்க்கிட்டு இருக்காங்க இந்த தம்பியோட.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
போய்க்கியா?
போடண போடண போட முன்னாடி போடு முன்னாடி போடு. அது நாலு மாடு போச்சா?
ஆ மணிக்கால அன்னைக்கு குறைஞ்சி நாலாவது ஆயிட்டாரு, மூணாவது ஆயிட்டாரா?
நாலாவது நாலாவது.
பரிசு எக்ஸ்ட்ரா கீழே இருக்கு இங்கிட்டு.
தெரியலடா.
மதுரை மாவட்டம் மயிலாப்பட்டி மலைசாமி கோனா. இரண்டாவதாக கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் நினைவாக பணங்குடி ஒன்றிய செயலாளர் ஜேபிஎஸ் அமர்வு.
போடுங்க போடுங்க முன்னாடி போடு முன்னாடி போடு.
மூன்றாவதாக பாட்டுக்கோயில் மாண்டிசாமி. நான்காவதாக சிங்கிலிப்பட்டி பெரியசாமி தேவர் வெள்ளலூர் பரவி நினைவாக கோட்டா. ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி ருதனியா சதீஷ்குமார் எஸ் பி பிரபா சொக்கநாதபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக்கெல்லாம் வீடியோ வண்டி பேரு, மற்ற பைக்கெல்லாம் வந்துருங்க, முன்னாடி போயிருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடி மலைச்சாமி கோனார், லண்டன் கெச்சு முத்துக்குமார். இரண்டாவதாக பனங்குடி ஒன்றிய செயலாளர் சேவியர் தாஸ் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. மூன்றாவதாக பாண்டிகோயில் பாண்டிசாமி. நான்காவதாக வெள்ளலூர் பன்னீர் சிங்கினிப்பட்டி பெரியசாமி தேவார். ஐந்தாவதாக நெற்புவப்பட்டி ருதனியா சதீஷ்குமார் சொக்கநாதபுரம் எஸ்பி பிரபா. ஆறாவது இடங்களுக்கு நகரம்பட்டியா நெற்புவப்பட்டியா பாக ஏரியா கடுமையான போராட்டம். ஐந்து ஆறாவதாக பாகனேரி தோடு முருகன். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினெட்டு வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் லண்டன் ஸ்கெட்ச் முத்துக்குமார். இரண்டாவதாக கல்லல் உடையப்பா உடையப்பா சக்தியம்பலம் நினைவாக பனங்குடி ஒன்றிய செயலாளர் சேவியர் தாஸ். மூன்றாவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி. நான்காவதாக வெள்ளலூர் பன்னீர் சிங்கினிப்பட்டி பெரியசாமி தேவாஸ். ஐந்தாவதாக நெற்குவப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் எஸ் பி பிரபா சொக்கநாதபுரம்.
போனே போனே தள்ளி போனே.
ஆறாவதாக பாகனேரி தோடு முருகனா தெற்கு தெரா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பா பசுபதியா ராமச்சந்திரனா? கருப்பா பசுபதியா ராமச்சந்திரனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் லண்டன் ஸ்கெட்ச் முத்துக்குமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் நினைவாக பனங்குடி ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தான். மூன்றாவதாக பாண்டிகோயில் பாண்டிச்சாமி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வெள்ளலூர் பன்னீர் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவா. ஐந்தாவதாக நெருப்புப்பட்டி எதிரியா சதீஷ்குமார் சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. ஆறாவதாக பாகனேரி தோடு முருகன். மெதுவா புளிய மரத்துக்குள்ளே கொண்டு வராத. ஆமா, சென்றுல போ. விறகு ஏற்றி விறகு ஏற்றி இந்த ஓரமா போய் போயே சொல்ற மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பா பசுபதியா ராமச்சந்திரனா? கருப்பா பசுபதியா ராமச்சந்திரனா? ஆனந்தா சதீஷா? ஆனந்தா சதீஷா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ளலூர் வன்னி சிங்கிலிப்பட்டி பெரியசாமி தேவர். ஐந்தாவதாக நெற்புகப்பட்டி உதவியா சதீஷ்குமார் சொக்கநாதபுரம் எஸ் பி பிரபா. முதலில் கொடிகளிலிருந்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார்.
லண்டன் தெற்கு முத்துக்குமார் போட்டா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் உடையப்பா சக்தி என்பது நினைவாக பனங்குடி ஒன்றிய செயலாளர் சேவியர்தான். முதல் பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தாஸ் உடையப்பா சக்தி அம்பலா. மூன்றாவதாக பாண்டிகோயில் பாண்டிசாமி. போட்டு வாங்கோட்ட போட்ட ஐலாங்குடி மலைச்சாமி கோனாரா, தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சேவியர் தாசா, பாண்டிவேல் பாண்டிசாமியா, ராமச்சந்திரனா பசுபதியா கருப்பா, கருப்பா பசுபதியா ராமச்சந்திரனா, ராமச்சந்திரனா பசுபதியா, ராமச்சந்திரனா கருப்பா, கருப்பா பசுபதியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடி ஐலாங்குடி மலைச்சாமி கோனாரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார், லண்டன் கெச்சு முத்துக்குமார். இரண்டாவதாக பாண்டிகோயில் பாண்டிசாமி. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் நினைவாக பனங்குடி ஒன்றிய கழக செயலாளர் சேவியர் தாஸ். நான்காவதாக வெள்ளலூர் பன்னீர் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவா. மெதுவா மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார், தெற்கு லண்டன் முத்துக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் பாண்டிசாமி, பாண்டிகோவில் பாண்டிசாமி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லல் உடையப்பா சத்தியம்பலம் நினைவாக பனங்குடி ஒன்றிய செயலாளர் சேவியர்தான். பதினெட்டு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு பதினெட்டாம் குடி கருப்பா பாண்டிகோயில் ராமச்சந்திரனா கொட்டகுடியை சேர்ந்த பசுபதியா. கடுமையான போராட்டம். கொட்டகுடி சதீசா கொட்டகுடி ஆனந்தா, கொட்டகுடி சதீசா கொட்டகுடி ஆனந்தா. முதல் பரிசை பெறுவதற்கு ஐலாங்குடியா பாண்டி கோவிலா, ஐலாங்குடியா பாண்டி கோவிலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஐலாங்குடி மலைச்சாமி கோனார், ஐலாங்குடி ஐலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி. மூன்றாவதாக கல்லல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தாஸ் கல்லல் உடையப்பா சக்தி அம்பலா. நான்காவதாக வெள்ளூர் வெள்ளலூர் பன்னீர் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவார். மூணு வண்டிக்கு மேல வர பைக் என்னப்பா வேணும்? அடுத்தடுத்து வர என்ன வேணும்? எப்பாட்டு? முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார், செம்மாப்பட்டு ஸ்கெட்ச் லண்டன் முத்துக்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாம் குடி கருப்பு, துணை சாரதி சதீஷ். இரண்டாவதாக பாண்டிகோயில் பாண்டிசாமி. மூன்றாவதாக கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம் நினைவாக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பனங்குடி சேவியர்தான். முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பா ராமச்சந்திரனா, கருப்பா ராமச்சந்திரனா. முதலில் படி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் ஐலாங்குடி ஐலாங்குடி மலைச்சாமி கோனார், செம்மாப்பட்டு ஸ்கெட்ச் லண்டன் முத்துக்குமார் முதலாவதாக. இரண்டாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி. மூன்று
ஆ ஓகேண்ணே.
முதலாவதாக ஐலாங்குடியா பாண்டி கோவிலா வரசோட்டிக்கா சட்டாபுரோடு வரசோட்டிக்கா மறைக்க கூடாது. பாண்டி கோவிலா ஐலாங்குடியா, பாண்டி கோயிலா ஐலாங்குடியா கல்லலா, பாண்டி கோயிலா ஐலாங்குடியா கல்லலா. முதலாவதாக ஐலாங்குடி, இரண்டாவதாக பாண்டி கோவில், மூன்றாவதாக கல்லால். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் ஐலாங்குடி மலைச்சாமி கோனார் லண்டன் ஸ்கெட்ச் முத்துக்குமார். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் பாண்டி கோயில் பாண்டிச்சாமி. மூன்றாவது பரிசை பெற்ற மாட்டின் உரிமையாளர் கல்லல் உடையப்பா சக்தியம்பலம் நினைவாக தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சேவியர்தாஸ். நான்காவது பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் பன்னீர் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவார். வெள்ளலூர் பன்னீர் சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவார். ஐந்தாவதாக நெருப்புப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் எஸ் பி பிரபா சொக்கநாதபுரம். ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். தெற்கு தெரு பாகனேரி ரோடு முருகனா. நாலு நாலு பாயும்டா பாயும்டா ஏய் பாய் மாட்டுப்புடி விளைக்க விளைக்க. அஞ்சு மணி என்ன? திருப்பிக்க போய் திருப்பிட்டு வா. ரெண்டாவது செட்டு மாட கொண்டாங்க சீக்கிரம். கொண்டாங்க. வெள்ள நாயக்கன்பட்டி கோவை பால்காரர் அமராவதி புதூர்